ஸ்ரீதாமா கொடுத்த சாபத்தால ராதா பூலோகம் போயிடுறாங்க. அத போன பதிவுல பார்த்திருந்தோம். இந்த பதிவுல இருந்து ராதா கிருஷ்ணரோட பூலோக காதல் வாழ்க்கைய பார்க்கலாம். கோலோகத்துல இருந்து போன ராதா வர்சானால ஒரு வசதியான குடும்பத்துல பிறக்க இருக்காங்க. அந்த பிரசவத்துக்காக வர்சானாவே காத்திருக்கு. வர்சானாவோட தலைவரான விருஷ்பானுக்கு ராதா பிறக்கிறாங்க. பிரசவம் பார்த்த பெண்மணி வந்து விருஷ்பானு கிட்ட உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க முகத்துல ஏதோ ஒரு கவலை தெரியுது. விருஷ்பானுவும் ரொம்பவே சந்தோஷமா, எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, மகாலட்சுமி பிறந்திருக்கா, எல்லாருக்கும் பொண்ணள்ளி கொடுங்கன்னு சொல்லிட்டு நேரா குழந்தைய பாக்குறதுக்காக போறாரு. ஆனா அவரோட மனைவி கீர்த்தி தான் ஏதோ ஒரு கவலையா இருக்காங்க. விருஷ்பானு குழந்தைய கையில எடுத்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு, குழந்தையோட கண் திறக்கவே இல்லை. அப்போ அந்த பிரசவம் பார்த்த பெண்மணி இதை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பிறந்ததுல இருந்தே குழந்தை கண்ணு திறக்கவே இல்லை, கண்ணுல ஒளி இல்லாம உங்க குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி அழுறாங்க. விருஷ்பானுக்கு இதை ஏத்துக்க முடியல. இல்ல இல்ல அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவரோட மனைவி கீர்த்திதாவும் இல்ல அவங்க சொல்றதுதான் உண்மை, நம்ம புதல்விக்கு கண்ணுல ஒளி இல்ல அப்படின்னு சொல்லி அவங்களும் அழுறாங்க. எதுக்காக நம்மளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனைன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பல ஆண்டுகளா கண்ட கனவு இருளா போயிருச்சுன்னு சொல்லி ரொம்பவே அழுறாங்க. ஆனா விருஷ்பானுக்கு மட்டும் உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அவளோட புதல்வி கண் திறப்பா அப்படின்னு சொல்லி. குழந்தை பிறந்திருக்கனால வர்சானால எல்லாருக்கும் தானம் வழங்கப்படுது. குழந்தைக்கு பெயரும் வைக்க போறாங்க. அவரோட தந்தை கிட்டேயே குழந்தைக்கு என்ன பேரு வைக்கிறதுன்னு கேக்குறாங்க. உடனே அதுக்கு பக்கத்துல இருந்த ஒருத்தர் குழந்தைக்கு நதியோட பெயரை வைக்கலாம், ஏன்னா பெண் குழந்தைனால ஒரு வீட்டுல பிறந்து இன்னொரு வீட்டுல போய் வாழ போறனால நதியோட பெயரை வைக்கலாம்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு விருஷ்பானு இல்ல இல்ல, என்னோட மகளுக்கு நதியோட பெயரெல்லாம் வைக்க போறது இல்ல, இவ நதி இல்ல, அகிலத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போறா, அகிலத்தோட நிதி, அதனால நான் ராதான்னு பெயர் வைக்கிறேன்னு சொல்லி ராதா அப்படின்னு குழந்தைக்கு பெயர் சூட்டுறாரு. என்னதான் விருஷ்பானு நம்பிக்கையா இருந்தாலும் ஊர்ல இருக்கிற சிலர் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னது, கண்ணுல ஒளி இல்லாம பிறந்த உடனே உங்க கண்ணை கலங்க வச்சவ உலகத்துக்கு மகிழ்ச்சி தர போறாளா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அதுக்கு விருஷ்பானு ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க, வைரம் மண்ணுல இருந்து தான் கிடைக்குது, கடையப்பட்ட கடல்ல இருந்து தான் ஈசன் அமிர்தத்தை எடுத்தாரு, அதனாலதான் ஈசன் மகாதேவர் ஆனாரு, பாற்கடல்ல இருந்து ரத்தினங்கள் கிடைக்குது, அதே மாதிரி என் புதல்வியும் உலகத்திற்கு நல்ல வழியை காட்ட போறா அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா சந்தோஷமா ராதா அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. அன்னையில இருந்து குழந்தைய நல்லபடியா பாத்துக்கிறாரு. தன்னால முடிஞ்ச அளவுக்கு ராதாவுக்கு கண் பார்வை கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ, அதாவது சிகிச்சை, யாகம், வேள்வி, பிரபல வைத்தியம் எல்லாத்தையுமே முயற்சி செஞ்சு பாக்குறாரு விருஷ்பானு. ஆனாலும் எல்லா முயற்சியிலும் தோர்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் அவர் சோர்வடையல. ராதா தன்னோட விழிகளை திறக்காம இருக்கிறதுக்கான முன்கதையை பார்க்கலாமா? ராதா கோலோகத்துல இருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் கிட்ட, நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் எல்லாத்தையும் மறந்து வாழ்வேன், இந்த கோலோகத்தை, உங்களை, உங்களோட அன்பை எல்லாத்தையும் நான் மறந்து வாழ்வேன். ஆனா என்னோட நினைவுகளை என்னோட கருவெளியில நான் எடுத்துட்டு போறேன். அந்த கருவிழிகள் திறக்கணும்னா கார்வண்ணன், அதாவது கிருஷ்ணர் என் கண் முன்னாடி தோன்றினாதான் என்னோட விழிகளை நான் திறப்பேன்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட சொல்லிடுறாங்க. கண்ணன் தன்னோட கண் முன்னாடி வந்து நிக்கிற வர ராதா இந்த உலகத்தை பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. அத்தோட கிருஷ்ணர் வந்து நிக்கிறதுக்காக அவர்கிட்ட வாக்கும் வாங்கிடுறாங்க. அதனாலதான் ராதா இன்னுமே தன்னோட விழிகளை திறக்காம இருக்காங்க. இப்போ பூலோகத்தோட கதைக்கு வரலாம். விருஷ்பானு மாட்டு வண்டியில போயிட்டு இருக்கிறாரு. மாட்டு வண்டி ஓட்டுறவரும் அவங்க கிட்ட சொல்றாரு, இந்த சமயத்துல நம்ம அங்க போறது எனக்கு சரின்னு படல, மழை பெய்யறத நான் அபசகுணமா பாக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விருஷ்பானு, ஏன் மழைய எப்பவுமே அபசகுணமா பாக்குறீங்க, அது ஒரு நல்ல விஷயத்துக்கான தொடக்கமா கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அதனால விருஷ்பானுவே அந்த மாட்டு வண்டியை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அதே சமயத்துல மதுரால இருக்கிற சிறையில தேவகிக்கும் வசுதேவருக்கும் கிருஷ்ணர் 8வது குழந்தையா பிறக்கிறாரு. ஆனா தேவகிக்கு அதை நினைச்சு சந்தோஷப்பட முடியல. காரணம், அவங்களோட 7 புதல்வர்களையும் கம்சன், அதாவது தேவகியோட அண்ணன் கொன்றுடுறாரு. அதே மாதிரி இந்த குழந்தையும் கொன்னுருவாங்கன்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசனையில இருக்கிறாங்க. இவனையாவது எப்படியாவது நம்ம காப்பாத்திடணும், இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலையா வேண்டிட்டு இருக்கிறாங்க. வசுதேவரும் தன்னால எதுவுமே செய்ய முடியல. கையில விலங்கு போட்டிருக்காங்க, வெளியெல்லாம் காவல் ஆட்கள் இருக்கிறாங்க. அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல மதுராவை நோக்கி விஷ்பானாவும் ராதாவை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. பயங்கரமா சூறாவளி வீசுது. வீசின காத்துல அவங்களோட வண்டி இடறி கீழே விழுந்துருது. குழந்தையான ராதாவை தவிர மீதி எல்லாருமே மயங்கிடுறாங்க. அதே சமயத்துல சிறையில வசுதேவரும் தேவகியும் கிருஷ்ணரை என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா வசுதேவருக்கு ஒரு விஷயம் புரியுது, கிருஷ்ணர் ஒரு தெய்வீக குழந்தை அப்படின்னு. கிருஷ்ணர் வசுதேவரை பார்த்த உடனே வசுதேவர் கையில இருந்த விலங்குகள் எல்லாமே தானாவே அவிழ்ந்து கீழே விழுந்துருது. சிறையோட கதவும் தானாவே திறக்கப்படுது. அதை பார்த்ததும் தேவகிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கிருஷ்ணரை வசுதேவர் கிட்ட கொடுக்கறாங்க. இவனை எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வசுதேவர் அதெல்லாம் சரி, இவனை நான் எங்கன்னு கொண்டு போய் கொடுக்கறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. உடனே தேவகி அதுக்கும் இவனே நமக்கு வழி காட்டுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொடுக்க மனம் இல்லாம கிருஷ்ணரை வசுதேவர் கிட்ட கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. வசுதேவரும் கிருஷ்ணரை கையில வாங்கிட்டு முன்னேறி நகர்றாரு. கிருஷ்ணர் திரும்பி பார்த்த உடனேயே அங்க இருந்த காவல் ஆட்கள் எல்லாருமே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. உடனே வசுதேவர் மேலும் முன்னேறிட்டு இருக்கிறாரு. எப்படியோ சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே வெளியே பார்த்தா மிகப்பெரிய கடல் இருக்கு. இந்த கடலை நம்ம எப்படி கடக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு வசுதேவர். அந்த சமயத்துல ஒரு கூடை ஒண்ணு கடல்ல மிதந்து வரத கவனிக்கிறாரு. உடனே குழந்தைய அந்த கூடையில வச்சு தன்னோட தலைக்கு மேல உயர்த்தி சுமந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு கடல்ல. அவர் முன்னேற முன்னேற மழையும் பலத்துட்டே இருக்கு. உடனே கிருஷ்ணரோட தலைக்கு மேல ஒரு 5 தலை நாகம் வந்து குடை பிடிக்குது. இதையெல்லாம் பார்த்த வசுதேவர் ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. வசுதேவர் முன்னேற முன்னேற கடலோட ஆழமும் அதிகமா இருக்கிறதால அவரால் நடக்க முடியல. இதையெல்லாம் கிருஷ்ணர் கவனிக்கிறாரு. உடனே கடலும் ரெண்டா பிரிஞ்சு வசுதேவருக்கு வழிவிடுது. இதையெல்லாம் ஆச்சரியத்தோட பார்த்துட்டே வசுதேவர் கிருஷ்ணரை தூக்கிட்டு மேலும் முன்னேறிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இத்தோட இந்த பதிவு முடிவடையுது. அடுத்த பதிவுல கிருஷ்ணர் ராதாவை எப்படி சந்திச்சாரு, ராதாவுக்கு விழிகள் திறக்கப்பட்டுதா அப்படின்ற கதையை பார்க்கலாம்.